அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து அம்சங்களும் கொடுக்கப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகத்தினர் எல்லோருக்கும் நான் தூதராக ஆக்கப்பட்டுள்ளேன். இந்த செய்தி அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹ்மத் என்ற நூலிலே 22137 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, தூதரே, நாம் உம்மை இவ்வுலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்குமே நற்செய்தி கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பு செய்யக்கூடியவராகவும் தான் அனுப்பியிருக்கிறோம். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் இதை அறிந்து கொள்வதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 34 சூரத்து சபா வசனம் 28 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மற்ற தூதர்களை பற்றி குர்ஆன் குறிப்பிடுகின்ற போது அவர்களுக்கு அல்லாஹ் குறிப்பான ஒரு துறை சார்ந்த கல்வியை கற்றுக் கொடுத்ததாக குறிப்பிடுகிறான். காயத்திலே இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய கவசங்கள் செய்வதை நாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 21 சூரத்துல் அம்பியா வசனம் 80 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இரும்பை வசப்படுத்தும் அந்த செயல்திறனை, கலையை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற போது, சுலைமான் தாவூதின் வாரிசானார். அவர் கூறினார், மனிதர்களே, பறவைகளின் மொழி எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாங்கள் எல்லாவித பொருட்களில் இருந்தும் ஏராளமாக வழங்கப்பட்டுள்ளோம். நிச்சயமாக இது தெளிவான அருட்கொடையாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் 27 சூரத்துன் நம்லு வசனம் 16 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றம் பெற்ற சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகளின் மொழியை கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, தூதரே, தாங்கள் அறியாத எல்லா துறைகளையும் அது சார்ந்த அறிவுகளையும் எல்லா இயல்களையும் நாம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 4 சூரத்து நிசா வசனம் 113 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லா காலகட்டத்திற்கு தேவையான தெளிவை கொடுக்கக்கூடிய பொறுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு இப்படிப்பட்ட அம்சங்களை வழங்கி அவர்களை மேன்மைப்படுத்தினான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. உலகத்தில் வந்த ஏனைய தூதர்களும் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு, குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு இனத்திற்குத்தான் தூதராக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக பொது நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட இனத்தினுடைய நபி அல்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்திற்கு அனுப்பப்பட்ட நபி அல்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு அனுப்பப்பட்ட நபியும் அல்ல, உலக பொது நபியாக அல்லாஹ் அவர்களை அனுப்பினான். யுகமுடிவு நாள் வரையுள்ள கடைசி மனிதனுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் தூதர் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தி விட்டான். இப்படி எண்ணற்ற விசேஷ அம்சங்களை கொண்டு அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த வையகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறான். அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.